இதுக்கு எப்போ மாறுதல் வரும்னு தெரியல. இங்கே ஸ்ரீ உழுது, இங்கே மழை உழுது, ஒரு பெரிய, ஆனால் இதுவே பெரிய மாறுதல் தான். பிரதர் மெய்தின் சொல்றது எனக்கு எப்போ ஞாபகம் இருக்கு. ஐயா லேடிஸ் எல்லாம் வச்சு ஆராதிக்கிறீங்க. ஏன்னா யோபு சொல்றாரு எப்போது மாறுதல் வரும். இப்போ எனக்கு ஞாபகம் இருந்துச்சு. இங்கே செட்டப் எல்லாமே செட்டிங் ஷூட்டிங் போல செட் பண்ணி வச்சிருக்கிறோம். அங்கே ஒன்று நிற்குது, என் தலைமையில உயிரா போல. இந்த இதுக்காக எப்போது மாறுதல் வரும்? சும்மா அப்படி அந்த இது அதை போன விட்டுரு அப்படியே. ஆ எப்படி ஆ எப்போது இருக்கலாம், எப்போது மாறுதல் வரும்? ஆ இந்த நிலைமைகள் எப்போ மாறும்? எல்லாம் செட்டிங், எதுவுமே அடிப்படைகளே இல்லை. அப்போ மாறுகிற தேவன் தருவார். இது எனக்கு பேசுற போல இருக்கு ஆண்டவர். எப்போது மாறுதல் வரும்? ஐயா வந்துடுறீங்க, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய்.
தேவனுடைய மகிமை.
இந்த சபை நிலவரம் மாறும். எதுவுமே கிடையாது, கரண்ட் கூட கிடையாது, அடிப்படை வசதி எதுவுமே இல்லை. ஆனால் ஒரு மாறுதல் வரும் என்று விசுவாசம், நம்பிக்கை. என்ன சொல்லுவாங்க உலகத்தை சொல்லுவாங்க, நம்பிக்கை தான் என் வாழ்க்கை. ஆஹ் உம்மை நம்பினோர் மான், உம்மை நம்பினோர் மாண்டதில்லை, மாண்டதில்லை, மாண்டதில்லை. உம்மை நம்பினோர் மாண்டதில்லை, மாண்டதில்லை. ஆண்டவரை நம்பினோர் மாண்டதில்லை. நிச்சயமா மாறுதல் கிடைக்கும். நம்பிக்கையோடு வாழணும். தேவன் மகிமைப்படுவார். அடுத்தது யோவான் ஒண்ணு பதினாறு வாசிங்க. அந்த போராட்டத்தின் மேல் போராட்டம் வரும்போது கிருபையின் மேல் கிருபை. ஆஹ் யோபு பத்து ப பதினேழுல போராட்டத்தின் மேல் போராட்டம். அந்த போராட்டத்தின் மேல் போராட்டத்தை ஆண்டவர் அதிலிருந்து பாதுகாக்க கிருபையை தேவன் தருகிறார். நம்ம சொந்த முயற்சியினால சாமர்த்தியத்தினால அந்த போராட்டத்தை நாம் ஜெயிக்க முடியாது. அல்லையா?
அல்லேலூயா.
ம் ஆ
அவருடைய பரிபூரணத்தினால் நாம் எல்லாரும் கிருபையின் மேல் கிருபை பெறுகிறோம்.
ஆ ஆ அல்லேலூயா. அவருடைய பரிபூரணத்தினால் ஆண்டவர் பரிபூரணத்தின் தேவன், நிறைவின் தேவன், ஆசீர்வதிக்கிற தேவன். அவர் வேதனைப்படுத்துகிற தேவனோ அழிக்கிற தேவனோ அல்ல, உன்னை நல்ல நிலைமையில உயர்த்துகிற தேவன். அல்லேலூயா. என்ன உண்மைதானே பிரதர்?
அல்லேலூயா.
சாதாரண வேலையிலிருந்து போஸ்டிங் ஏறும், சம்பளம் குறைவா இருந்து உயரும், லைஃப் மாறும். ஆரம்ப அற்பம் இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமா இருக்க.
சம்பூர்ணமாய்.
சம்பூர்ணத்தின் தேவன், நிறைவின் தேவன், பரிபூர்ணத்தினால், அவருடைய பரிபூர்ணத்தினால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு ஆண்டவரை தனக்கு சொந்தமாக்கி கொண்டு நீ ஆண்டவரை ஆராதிக்கிறாயே. ஒருவேளை வறுமைகள் இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம், போராட்டத்தின் மேல் போராட்டங்கள் இருக்கலாம், நிறைய நஷ்டப்பட்டிருக்கலாம், இல்லாத நிலைமையில இருக்கலாம், வறுமையில இருக்கலாம், கண்ணீரின் பாதையில இருக்கலாம், துக்கத்தோட இருக்கலாம், வேதனையோட இருக்கலாம், மன அழுத்தத்தோட இருக்கலாம். எப்படி அதிலிருந்து மீண்டு வெளியே வருவோமோ வரமாட்டோமோ, மாண்டு போவோம் என்று நீ தவித்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த குறைவை எல்லாம் அவருடைய நிறைவாக்குற தேவன். மகிமையில மட்டும் இல்லை, இந்த சமுதாயத்திலே உலகத்திலே வாழும் போதே பரிபூர்ணமாய் நிறைவாய் உன்னை நடத்துகிற தேவன். உன் குறைவெல்லாம் மாறும், உன் வேதனைகள் மாறும், உன் கஷ்டங்கள் மாறும், உன் இல்லாத நிலைமைகள் மாறும், தரித்திரம் மாறும், மன அழுத்தங்கள் மாறும். வாழ முடியாது என்ற தவறான நம்பிக்கை எடுத்திருக்கிறாயே, நீ வாழ வைக்க தேவனால் முடியும். என்னை வாழ வைக்கிறவர் இயேசு, அவர் எனக்கு போதுமானவராக இருக்கிறார். என்னை பாதுகாப்பார், நடத்துவார், என்னை கைவிட மாட்டார். பரிபூர்ணத்தின் தேவன். அவருடைய பரிபூர்ணத்தினால்
அவருடைய பரிபூர்ணத்தினால் நாம் எல்லாரும் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம்.
ம் அவருடைய பரிபூர்ணத்தினால நிறைவின் தேவன், அவர் நிறைவினால், அவருடைய ஆசீர்வாதத்தினால உன் குறைவை நிறைவாக்கின தேவன் மாத்திரமல்ல, கிருபை மேல் கிருபை, போராட்டத்தின் மேல் போராட்டம், கிருபையின் மேல் கிருபை. அந்த போராட்டங்கள் எதுவாக இருந்தாலும், அடுத்து அடுத்து உனக்கு நஷ்டங்கள் வந்தாலும், அடுத்தடுத்து பிரச்சனைகள் வந்தாலும், குடும்பத்திலே தாங்க முடியாமல் வெளியே வர முடியாமல் எல்லாவற்றையும் இழந்து, வேலைகளை இழந்து, எல்லாவற்றையும் இழந்து நிர்கதியான நிலைமை வந்தாலும் உன்னை விட மாட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
கிருபையின் மேல் கிருபை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்கு அளவில்லாத கிருபை தந்த தந்திருக்கிறார். கிருபைனா நம்மளால வாழ முடியாது, அவ்வளவுதான், இனி நமக்கு வாழ்க்கையே இல்லை, நம்மளால என்ன பண்றதுனே தெரியல, நீ நம்ம மீண்டு வெளியே வருமா வரமாட்டோமான்னு தெரியல என்று நீ வாழ முடியாத நிலைமையில முடியாத நிலைமையில ஆண்டவர் உன்னை வாழ வைக்கிறார், முடிய வைக்கிறார். நீ வாழ முடியும் என்ற ஒரு நம்பிக்கை வருது பாரு, அதான் கிருபை. நீ வாழ முடியும், இதை ஜெயிக்க முடியும், அந்த இடத்த அந்த பிரச்சனையிலேருந்து உன்னால வெளியே வர முடியும், நீ மாண்டு போவதில்லை, நீ அழிந்து போவதில்லை, உன்னை வாழ வைக்கிறவர் இயேசு. உன் மன அழுத்தங்கள் மாறும், உன் வேதனை மாறும், உன் துக்கங்கள் மாறும், நீ சந்தோஷத்தை பெற்றுக்கொள்வாய். சந்தோஷம் இழந்த ச மன நிம்மதி எல்லாம் உனக்கு கிடைக்கும். தேவன் உன்னை வழி நடத்துவார், உன் குடும்பத்தை பாதுகாப்பார், உன் பிள்ளைகளை பாதுகாப்பார், உன் வியாபாரங்கள், உன் வேலைகள், உன் தொழில்கள், சமுதாயத்திலே எல்லாவற்றையும் அந்தஸ்திலே நீ உயர்த்தப்படுவாய். உன் நிலைமைகள் மாறும். எப்போது மாறுதல் வரும்? யோபு கேட்டது போல ஒரு மாறுதலை தேவன் உனக்கு தரக்கூடியவராக இருக்கிறார். கிருபை, அதான் கிருபை. நீ மாண்டு போகாதபடி, உன் குடும்பம் அழிஞ்சு போகாதபடி, நம்ம நிலைமை ஒண்ணுமில்லாத போகாதபடி, மற்றவர்கள் எதிர்பார்த்த காரியங்கள் அவர்களுடைய எதிர்பார்க்குதல் நிறைவேறாதபடி அவர்களை வெட்கப்படுத்தி உன் தலையை உயர்த்துவார். நீ வாளாகாமல் கீழ், நீ வாளாகாமல் மேலாவாய், கீழாகாமல்
வாலாகாமல் தலையாகுவேன், கீழாக மேலாக.
நீ வாலாகாமல் தலையாவாய், நீ கீழாகாமல் மேலாவாய். நீ தலையாவாய், உன் தலை உயர்த்தப்படும்.
ஆமென்.
கர்த்தர் உன் தலைகளை உயர்த்தி ஒரு வசனம் சொல்லப்படுகிறது.
ஆமென்.
யாரு முன்னாடி எல்லாம் நீ தலை குனிந்து நடந்தாயோ, எப்போ நீ அழிந்து போவாய், இந்த குடும்பம் எப்போ இல்லாத போகும், இவங்க நிலைமைகள் இதோடு அவ்வளோதான், சாப்டர் க்ளோஸ், உங்க வாழ்வாதாரமே அவ்வளோதான், இனி இந்த குடும்பமே இல்லாத போயிடுன்னு நினைச்சாங்களா, அவங்க மத்தியில நீ தலை நிமிர்ந்து நிற்பாய். அல்லேலூயா. தனது தலை குனிந்த இடத்துலலாம் உன் தலையை நிமிர்ந்து நிமிர செய்வார்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
கிருபையின் மேல் கிருபை, ஆண்டவர் அதுக்கேற்ற கிருபை தருவார்.
ஆமென்.
உன்னை வாளாக்காமல் தலையாக்கு, நீ கீழாகாமல் மேலாவாய்.
மேலாவாய்.
உன்னை மேலே உயர்த்திட்டே போவார். உயர்வுகள், மாறுதல் உண்டாகும், உயர்வுகள் உண்டாகும், மாற்றங்கள் உண்டாகும். ஆண்மை மட்டும் மாற்றங்கள் உண்டாகும். எல்லா விதமான அற்புதங்களும் நடக்கும், அதிசயங்களும் நடக்கும். கர்த்தர் நடத்துகிற தேவன் உன் வாழ்க்கை முழுமை மாறும். போராட்டத்தின் மேல் போராட்டம். கர்த்தரிடத்தில் நன்மை பெற்று நாம் தீமையை பெறக்கூடாதா? அதெல்லாம் சாத்தான் கொடுக்கிறது தீமை. ஆண்டவர் ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்து கடவுள் இறைவன் ஒரு நாளும் உனக்கு துன்பத்தையோ வேதனையோ தீமையோ செய்கிற தேவன் அல்ல, அவர் நன்மை செய்கிற தேவன். கிருபையின் மேல் கிருபை, போராட்டத்தின் மேல் போராட்டம், கிருபையின் மேல் கிருபை.
கிருபை,
இது சரி. கிருபையின் மேல் அல்லேலூயா.
கிருபை. அல்லேலூயா.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ம் கேட்டோமா? ஆ அடுத்தது கொரிந்தியர் மூணாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். சீக்கிரம் நான் முடிச்சிடுறேன். சீக்கிரம் டக்குன்னு வாசி.
ஐயா, கொரிந்தியர்னா ஒண்ணு கொரிந்தியர் ரெண்டு.
ரெண்டு கொரிந்தியர் மூணு பதினெட்டு, ரெண்டு கொரிந்தியர் மூணு பதினெட்டு. அடுத்தது சங்கீதம் எண்பத்தி நாலு ஏழு. ஒருத்தர் தம்பியை எடுத்து வச்சுக்க. சங்கீதம் எண்பத்தி நாலு ஏழு அம்மாவுக்கு எடுத்து டக்கு. நீங்கள் நீங்கள் யாராவது படிக்கலாம். எண்பத்தி நாலு ஏழு சங்கீதம். இப்போ கொரிந்தியர் மூணு பதினெட்டு வாசி, மூணாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். ஆ நாம் எல்லாரும் ஆய்
நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாயிருக்கிற கர்த்தரால் அந்த சாயலை தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூப.
ஏ ஆ ஆ ஆ ஆ ஆ அல்லேலூயா. அங்க போராட்டத்தின் மேல் போராட்டம் யோபு சொல்றாரு. இங்க மாறுதல் எப்போது வரும்னு யோபு மறுபடியும் சொல்றாரு. அடுத்தது கிருபை மேல் கிருபை. இந்த போராட்டத்துல இருந்து நீ ஜெயிக்கணும்னா ஆண்டவருடைய அளவில்லாத கிருபை வேணும். ஆனா கொரிந்தியர் அப்போஸ்தலன் பவுல் சொல்றாரு, அந்த போராட்டங்கள் எல்லாம் உனக்கு வரதுக்கு காரணமே நீ தேவனுடைய மகிமையை அடைய. அல்லேலூயா. மகிமை மேல் மகிமை, தேவனுடைய விலையேறப்பெற்ற மகிமையான இடத்தை ஸ்தானத்தை நீ அடைய வேண்டும் என்றால் நீ மகிமையின் மேல் மகிமை அடையணும்.
மகிமை மேல் மகிமை அடைந்து மறுரூபமாக்கப்படுகிற. நீ மறுரூபமாக்கப்படலாம். நீ ஆண்டவருடைய வருகையில போனா கஷ்டம், சோதனை, போராட்டங்கள் இதெல்லாம் வரத்தான் செய்யும். அதை ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். அந்த பாதையில நம்ம கடந்து போக தான் ஆகணும். ஆனால் ஆண்டவர் மகிமை மேல் மகிமை அடையக்கூடிய உன்னை அதிலிருந்து பாதுகாத்து இந்த போராட்டத்திலிருந்து வழிநடத்த வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. சங்கீதம் எண்பத்தி நாலு ஏழு. அதோடு ஆண்டவர் விட்டது எண்பத்தி நாலு ஏழு. நீ வாசிமா, ஒரே வசனம் தான், பாயிண்ட் மட்டும் வாசி.
அவர்கள் அவர்கள் பலத்தின்மேல் பலம் பலமடைந்து
பலத்தின் மேல் பலன். அவர்கள் பலத்தின் மேல் போதும், பலத்தின் மேல் பலன் அடைந்து
சீயோனிலே தேவ சந்நிதியில் வந்து காணப்படுவார்கள்.
காணப்படுவார்கள். அல்லேலூயா. எவ்வளவு பெரிய அற்புதமான வார்த்தை. அவர்கள் பலத்தின் மேல் பலன் அடைந்து சீயோனிலே தேவ சந்நிதியில காணப்படுவார்களாம்.
சீயோனிலே.
போராட்டம் ஏன் வந்துச்சுனாக்கா அங்க போக முடியாது. ஆஹ் மாறுதல் தேவன் தருவது மாத்திரமல்ல, கிருபையின் மேல் கிருபையை தர்றாரு. மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபமாக்கப்பட நீ தேவ சந்நிதியில வர்றதுக்கு என்ன செய்யறாரு? பலத்தின் மேல் பலம் அடைந்து உனக்கு அதுக்குரிய பலன் தருவார். அதுதான் தேவ பலன், அபிஷேகத்தின் பலன். அவருடைய என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஆஹ் என்னை பலப்படுத்துகிறார். இந்த பிரச்சனையை என்னால் தாங்க முடியலதான், அந்த நான் பலவீனப்பட்டிருக்கிறேன். இந்த கஷ்டத்தை கண்டு, இந்த போராட்டத்தை கண்டு, இந்த துன்பத்தை கண்டு, வேதனையை கண்டு, என்னை நஷ்டத்தெல்லாம் கண்டு மன அழுத்தத்துக்கு ஆளாகி நான் ரொம்ப பலவீனமான மனுஷன். ஒரு பாட்டு இல்லை, என் பலவீனத்தில் அவர் பலன் நல்கிடுவார் பரிபூரணமா. என் பலவீனத்தில் அவர் பலன் பரிபூர்ணமான பலன். அல்லேலூயா. பலத்தின் மேல் பலன். நீ போராடி கொண்டிருக்குது ஆண்டவருக்கு தெரியும். கர்த்தருடைய பலன் உன்னை தாங்குகிறது. கர்த்தருடைய பலன் உன்னை பாதுகாக்கிறது. நிச்சயம் ஒரு மாறுதல் உண்டாகும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
உனக்கு ஒரு மாறுதலை தர ஆண்டவர் விரும்புகிறார். உன் குடும்பத்துல வர பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு மாறுதலை தேவன் வைத்திருக்கிறார். உன் வாழ்க்கையே ஒரு போராட்டமா இருக்கலாம், உன் குடும்பத்துல போராட்டம் இருக்கலாம், பிள்ளைகளால் போராட்டம் இருக்கலாம், சமுதாயத்துல போராட்டம் இருக்கலாம், எப்படி வாழ முடியாத அளவுக்கு மன அழுத்தத்துக்கு ஆளாகி இருக்கலாம், உன் வாழ்க்கை முழுவதும் கண்ணீரின் பாதையா இருக்கலாம், சூழ்நிலைகள் உனக்கு சாதகமாக இல்லாத இருக்கலாம், சமுதாயத்தில் பல பிரச்சனையோடு நீ வாழ்ந்து கொண்டிருக்கலாம். எந்த பிரச்சனையா இருந்தாலும், எப்படிப்பட்ட போராட்டமா இருந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதிலிருந்து மீட்க வல்லவராக இருக்கிறார். ஒரு மாறுதலை இந்த வருஷத்தின் முடிவிற்குள்ள உனக்கு ஒரு மாறுதல் உண்டாகும். உன் வாழ்க்கை மாறும், உன் குடும்ப வாழ்க்கை மாறும், உன் பிரச்சனைகள் மாறும். உனக்கு நல்ல வேலை வாய்ப்பை தேவன் தருவார். உன் வியாபாரத்தில் இழப்புகள் நஷ்டத்தை மாற்றுவார். ஒரு பெரிய மாபெரும் மாற்றத்தை தேவன் தரப்போகிறார். அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மையாக வைப்பேன். ஒரு பெரிய மாற்றத்தை தந்து மேன்மையாய் அந்தஸ்தில உயர்த்தி உன்னை உயர்த்தப் போகிறார். கர்த்தர் தாமே ஒரு பெரிய மாறுதலை தரப்போகிறபடினால் கர்த்தரை நாம் சோத்திரம் பண்ணுவோம்.
சோத்ரா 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 சோத்ரா.
சோத்திரம்.